எந்த ஒரு இதாக இருந்தாலும் நிதானமாக கருத்துக்களை உள்வாங்கிக்கிட்டு அதை படிப்படியாக நிறைவேற்றுகிற ஒரு நிதானமான அணுகுமுறை உள்ளவராக தான் நான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோதும் பார்த்துருக்கிறேன். இப்போ ஆளுங்கட்சி முதலமைச்சர் என்று வருகிற போதும் பார்க்கிற போது அந்த ஒரு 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 பொறுப்போடு வந்து பொறுப்பை உணர்ந்து செயல்படுகிற தலைவருங்கிற முறையில் இருக்கிறாங்க.
சார், இப்போ சில போட்டோஸ் வந்து உங்க முன்னாடி இருக்கு. தினம்தோறும் அரசியல் ரேஸ்ல இருக்கக்கூடியவர்கள், அவர்களை பார்த்ததும் உங்களுக்கு என்ன தோணுது? நீங்க ஏதாவது ஒரு கேள்வி கேட்க நினைக்கிறீங்களா? இல்ல ஒன் வேர்ட்ல அவங்கள பத்தி ஏதாவது சொல்ல நினைச்சாலும் சொல்லலாம், இல்ல அவங்களுக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் சொல்றதுனாலும் நீங்க சொல்லலாம். முதல்ல தமிழக முதலமைச்சர், இவரிடம் உங்களுக்கு பிடிச்சதா இருந்தாலும் சொல்லலாம், இல்ல அவங்க கூட சேர்ந்து பழகிருப்பீங்க, ஏதாவது ஒரு விஷயங்களை பத்தி சொல்றதுனாலும் சொல்லலாம். சுவாரஸ்யமா ஏதாவது நடந்திருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு.
இப்போ தமிழக முதலமைச்சராக இருக்கிற திரு MK Stalin ஐ வந்து எனக்கு ஒரு 2014 சட்டமன்றத்தில் இருக்கிறது நெருக்கமான பழக்கம் உண்டு அவருக்கு. அப்போ அவர் திமுகவினுடைய எதிர்கட்சி தலைவராக இருந்தார். நாங்கள் அதிமுக அன்றையிலேருந்து சட்டமன்றத்தில் இருக்க பழக்கம் உண்டு. அதுக்கப்புறம் 2016-17க்கு பிறகு திமுகவோடு தேர்தல் அணி, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அப்படிங்கிற படிப்படியாக 2019 தேர்தல், 21 தேர்தல், 24 தேர்தல் போன்ற எல்லாத்துலேயும் நாங்கள் வந்து அவரோட கலந்து பழகியிருக்கிறோம். ஒன்று வந்து இன்றைக்கி இந்த தேச இந்தியாவை மிரட்டி கொண்டு இந்தியாவுக்கான ஒரு நாசகர பாதையை உருவாக்குற பாஜகவை எதிர்த்து குரல் கொடுக்கிற ஒரு வலுவான தலைவர்களில் ஒருவராக MK Stalin திகழ்கிறார் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பாராட்டுக்குரிய நல்ல விஷயம். அதனாலேயே நாங்கள் வந்து அவரோடு இணைந்து பயணிக்கிறோம். அந்த பாஜகவை எதிர்த்த போராட்டத்தில் அவரோடு இணைந்து நம்ம வந்து அதே சமயத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருக்குது, ஆட்சியில் வருகிற போது மக்களுடைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. மத்திய சர்க்காருடைய பழிவாங்க நடவடிக்கையினால அரசாங்கத்துக்கு வர வேண்டிய பல்வேறு நிதி உதவிகள் போனதெல்லாம் இயற்கை இடர்பாடு பாதிச்சா நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ பாருங்க, கல்விக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ மாநில அரசை ஒரு முடமாக்குகிற ஒரு அணுகுமுறையில் மத்திய அரசு இருக்கிற போது அந்த கூடுதல் சுமையும் மாநில அரசு தலையில் வந்து விழுதுங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இருந்தாலும் இவங்க பல வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்க, மற்றெல்லாம் செய்கிறாங்க. இருந்த போதிலும் கூட 2026 தேர்தலை நோக்கி வருகிற போது இன்னும் வேகமாக வந்து மக்களுக்கான கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது, மக்களோடு கொஞ்சம் நெருக்கமாக இருந்து பணியாற்றுவதில் ஒரு மாற்றம் வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். ஒரு இன்னும் கொஞ்சம் கூடுதலான முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியிருக்கு. பாஜக எதிர்த்த போராட்டத்தில் இணைஞ்சாலும் மக்கள் வந்து ஆட்சியில் நீங்கள் இருக்கீங்க, ஆட்சியில் இது செய்யணும். இப்போ அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், தொழிலாளிகள், உழைப்பாளிகள், ஏழை நடுத்தர மக்கள், இப்படியான மக்களுடைய அடிப்படை பிரச்சனை. இப்போ மத்திய சர்க்கார் கட்டாயப்படுத்துங்கிறதுக்காக சொத்து வரியை உயர்த்துகிறோம், ஸ்டாம்ப் டியூட்டியை உயர்த்துகிறோம். இப்படி மக்களுக்கு சுமை ஏற்றுகிற போது அது மக்கள் வந்து இந்த அரசாங்கத்தை வித்தியாசமாக பார்க்கறதுக்கு இடமளிக்குது. ஸோ அந்த மாதிரி நிலைமைகளில் ஒரு மாறுதல் என்பது தேவை என்று நாங்கள் வந்து சொல்ல விரும்புகிறோம். அதை நம்ம அவரோடையும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து பல பிரச்சனைகளில் அணுகி நம்ம வந்து சொல்ல சில விஷயங்களாக ஏற்றுக்கிறாங்க, சில விஷயங்கள் நிறைவேற்ற முடியலை. எனவே அடுத்து இருக்கிற சில ஆண்டுகள், சில மாதங்களுக்குள்ளே இந்த மாற்றம் வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்திக்கிறோம்.
2014ல இருந்தே stalin அவர்களோட இணைந்து பயணிக்கிறதா சொன்னீங்க. ஸோ எதிர்கட்சி தலைவரா stalin அவர்கள், முதலமைச்சரா stalin அவர்கள், இதை எப்படி ஒப்பிட்டு பாக்குறீங்க?
இல்லை, ரெண்டும் போதும் அவர் வந்து ரொம்ப ஒரு நிதானமான அணுகுமுறையை கொண்டவர். எதிர்கட்சியாக இருக்கிற போதும் அவர் வந்து ஒரு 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 விதண்டாவாதம் பேசிக்கிட்டு இருக்கிற எதிர்கட்சி தலைவராகவும் இல்லை. இப்போ ஆட்சிக்கு வந்த பிறகும் தன் கையில் ஒரு அதிகாரம் இருக்குங்கிறனால எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுகிற அப்படிப்பட்ட இது இல்லாமல் எந்த ஒரு இதாக இருந்தாலும் நிதானமாக கருத்துக்களை உள்வாங்கிக்கிட்டு அதை படிப்படியாக நிறைவேற்றுகிற ஒரு நிதானமான அணுகுமுறை உள்ளவராக தான் நான் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோதும் பார்த்துருக்கிறேன். இப்போ ஆளுங்கட்சி முதலமைச்சர் என்று வருகிற போதும் பார்க்கிற போது அந்த ஒரு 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 பொறுப்போடு வந்து பொறுப்பை உணர்ந்து செயல்படுகிற தலைவருங்கிற முறையில் இருக்கிறாங்க. நாங்கள் எங்களுக்கு இருக்கிறதெல்லாம் இப்போ வந்து அரசு அதிகாரிகள் செய்யக்கூடிய சில தவறுகள்லாம் அரசுக்கு வந்து சுமையாக வந்து சேருது. அரசுக்கு வந்து சில இக்கட்டான நிலைமை, அதிலெல்லாம் இன்னும் கொஞ்சம் விழிப்போடு அவங்க வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டும்.
ஒன் வேர்ட்ல cm stalin பத்தி சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க சார்? ஒன் வேர்ட்ல.
ஒன் வேர்டில்ங்கிற போது ஒரு நிதானமான ஒரு தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிறவர்னு சொல்லலாம்.